Good life my friends, welcome to Star Home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நானும் நல்லா இருக்கேங்க. எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு காலையில் நைட்டு நான் விநாயகருக்கு என்ன மாதிரி அலங்காரம் பண்ணேன், அன்றைக்கி பூஜையில் என்னென்னலாம் பண்ணேன் அந்த வீடியோ தாங்க இப்போ காமிக்கிறேன். நான் வந்து விநாயகர் சதுர்த்தி எனக்கு 3 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்லி மார்னிங் வந்து வேலைக்கிழமை நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்ருப்போம். வெள்ளிக்கிழமை பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம சனிக்கிழமை விநாயகர் பண்ணும்போது சின்ன சின்ன தூசிகள் அதெல்லாம் அதுக்காக என்ன பண்ணேன்னா பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அதை மாவு அரைச்சி கோலம் போட்டேன். பூஜை ரூமில் விக்கிரம் வைக்கிற மடம் இல்லை, அதுக்கெல்லாம் பச்சரிசி மாவில் கோலம், வாசல்லையும் பச்சரிசி மாவுலேயே தான் கோலம் போட்டு கிச்சன்லேயும் வந்து அழகாக கோலம் போட்டுட்டு பார்க்கவே ரொம்ப அப்படியே மங்களகரமாக தெய்வீக அம்சமாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். பாருங்கள், என்ன தான் நம்ம அந்த கோலை கட்டிச்சு அதில் போட்டு அரிசி மாவு அரைச்சி போடுற கோலமே ஒரு தனிதாங்க. சரிங்க, இந்த வேலையெல்லாம் வந்து நான் எழுந்து காலையில் குளிச்சு முடிச்சுட்டு செஞ்சேன். சரி, முதல் வேலையாக என்ன பண்ணலான்னா சக்கரை பொங்கல் தொடங்க கிச்சனில் போயிட்டு காஃபி கூட போடாமல் சக்கரை பொங்கல் அந்த நாளை தொடங்கணும். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு 3 o'clockலேருந்து சக்கரை பொங்கல் கிட்டே வரும்போது 7 o'clock ஆகிடுச்சு. சின்ன பூ எல்லாம் வைக்கணும், அதுக்கப்புறம் சாமிக்கு அலங்காரங்கள்லாம் சின்ன, ஏன்னா இப்போ விநாயகர் வர வந்துட்டார், அவருக்கு ஒரு அலங்காரம் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்காக இந்த வேலையெல்லாம் முடிச்சு படையலும் ரெடி பண்ணோம். 1:30 மணிக்கெல்லாம் நம்ம படையல் போட்டு முடிச்சிடணும் சொல்லிட்டு விநாயகருக்கு ஸ்பெஷலாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணான்னு பார்த்தா அவல் லட்டு செய்யலான்னு முடிவு பண்ணிவிட்டு அவலை எடுத்து கொஞ்சமாக ஒரு 5-6 லட்டுக்குள்ளே தான் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் பாப்பாவும் போயிட்டு காலையில் போயிட்டு விநாயகரை வாங்கிட்டு வந்துட்டா. அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன், அவர் வாங்கிட்டு வரத்துக்குள்ளே படையல் எல்லாம் ரெடி, பழங்கள், நெய்வேத்தியங்களுக்கு அவல் பொரிக்கல்ல எல்லாம் பூ எல்லாம் அலங்காரம் ரெடி பண்ணி வச்சுருந்தா அவரை வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணிவிட்டு படையல்னு பார்த்தீங்கன்னா சோறு வடிச்சிட்டு வெள்ளை சோறு வடிச்சிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் எல்லா காய்கறிலாம் போட்டு நல்லா சாம்பார் வச்சுட்டு பல வகையான காய்கறிகளை போட்டு 2 வகையான வடை, பூர்ண கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, 2 வகையான சுண்டல், சக்கரை பொங்கல் ப்ளஸ் அவல் லட்டு, கீரை, அப்பளம், அண்ட் then வந்து பால் பாயசம், பால் கொழுக்கட்டை, காட்டுக்கலுக்கா, பெரமம்பழம், விளாம்பழம், என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எனக்கு சக்திக்கு இந்த முறை இவ்வளோ கொடுத்துருக்க அளவுக்கு நான் இதை சந்தோஷமாக இன்னும் பெருமையாகவும் இருந்துச்சு எனக்கு. நான் கடவுள் நமக்கு நல்லா ஆசீர்வாதம் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம என்னால் முடிஞ்சது நான் போட்டு அவருக்கு ஒரு திருப்தி, எனக்கு திருப்தி, அவருக்கும் திருப்தி இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆசீர்வாதம். இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம், கவனமாக ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை. இது என்னன்னா அன்றைக்கி மார்னிங் எல்லாம் முடிச்சிட்டு ஈவினிங் வந்து வீட்டு வாசல் அழகாக விளக்கேற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வாழை இலை விரிச்சிட்டு அதுக்கு மேலே போய், ஏன்னா மார்னிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஈவினிங் பூஜை இது. வாழை இலையில் அரிசி பச்சரிசி போட்டுட்டு தேங்காய் உடிச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் போட்டுட்டு வாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் இப்படி தான் பண்ணேன். ஏன்னா கடன் பிரச்சனை நம்மளுக்கு வீட்டில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்ந்து போகும்னு சொன்னாங்க. அதனால நம்பிக்கையாக இந்த வேலையை செஞ்சேன். விநாயகர் சதுர்த்திக்கு போட முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. மாதத்தில் வர சதுர்த்தி நாளில் என்ன பண்ணுங்க, இதே போல் ஒரு வாழை இலையில கொஞ்சமாக பச்சரிசி போட்டு தேங்காய் உடைச்சி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் போட்டு வாங்க.
நம்ம வெளியில் வாங்கிட்டு இருக்க கடன் கொஞ்சம் குறையும். வட்டி வந்து குறைஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு கையில் இருந்து பணம் கொஞ்சம் சேவிங்ஸ் ஆகும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த தீபம் போட சொல்கிறேன். நம்ம வீட்லேயும் வந்து கடன் குறைஞ்சா வீட்டில் நிம்மதியாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பரவாயில்ல, நம்ம கையில் ஒரு 10 ரூபாய் இருக்குடா சந்தோஷம், அதை சேர்த்து வைப்போம், ஒரு உண்டியலில் போட்டு வைப்போம்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணுங்க. எங்கள் வீட்டில் இன்னொரு ஒரு பிள்ளையார் வந்து இருந்தார். அவருக்கு சின்னதாக குட்டி அலங்காரம் பண்ணேன். இப்படி தாங்க எனக்கு விநாயகர் சதுர்த்தி போச்சு. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you next video.